bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் திருமணங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரொம்ப தடைகள், தாமதங்கள். ஒரு 35 வயசுக்கு மேலே ஆகுது, 40 வயசு கூட ஆகிட்டு, 45 வயசு கூட ஆகிட்டு, சில பேர் பார்த்தீங்கன்னா 50 வயது வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக தேடுதல் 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 அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன வழிபாடு பண்ணால் அந்த திருமண தடைகள் விலகும், நம்ம வீட்டில் பண்ணுற வழிபாடு, எந்த கோவில்களுக்கு போக வேண்டியது அதுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். ரிஷபம், ரிஷபராசிக்கு வந்து ரிஷபராசிக்காரங்களுமே வந்து எல்லா வேலையுமே வந்து ரொம்ப அழகாக பார்ப்பாங்க. தன்னுடைய குடும்பம், அந்த குடும்பத்துக்கே வந்து தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்கள் தான் பார்த்தீங்கன்னா யாருன்னா ரிஷபராசிக்காரங்க. என்னுடைய தங்கைக்கு திருமணம் ஆகிவிட்டது, அதுக்கு அடுத்ததாக இருக்கிற தம்பிக்கு திருமணம் ஆகிவிட்டது, அதற்கு அடுத்ததாக இன்னொரு தங்கை இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு எல்லாம் அலைன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். இருந்தாலுமே என்னுடைய திருமண வாழ்க்கையை வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நான் குடும்பத்தை காப்பாற்றுற பொறுப்பு இருக்கு இல்லையா, இது மாதிரி குடும்பத்தை தன்னுடைய தோளில் சுமந்து கொண்டு, தன்னுடைய மனதில் சுமந்து கொண்டு குடும்பத்திற்காகவே உழைக்கும் மக்கள் யார் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்க தான். சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, ஒரு திருமணம். சரிங்களா? மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு மணாளன், மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பெண் அமையணும் அப்படின்னா முருகர் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? ஆண்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முருகர் கோவிலுக்கு போங்க. வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு போகலாம். இல்லை அப்படின்னா முருகர் படத்தை வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. தனித்த முருகர் படம் வாங்கவே கூடாது எப்பவுமே. சரிங்களா? அந்த முருகருடன் வள்ளி தெய்வானை சமேத, சரிங்களா, வள்ளி தெய்வானை சமேத முருகர், அந்த முருகர் போட்டோவை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஆண்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் அந்த முருகப்பெருமானுக்கு வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் வந்து நீங்கள் என்ன வேணாலும் அதுக்கான ஒரு நைவேத்தியம் வந்து பண்ணலாம். உங்களுடைய மனசுக்கு பிடிச்சது. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா வந்து செவ்வாழை பழம் வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? செவ்வாழை பழம் மிக மிக நல்லது. செவ்வாய் வந்து முருகப்பெருமானுடைய ஒரு அருள் நிறைந்தது. சரிங்களா? செவ்வாய் வந்து செவ்வாயினுடைய அதிபதியே யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். அப்போ முருகப்பெருமானை வந்து அவருடைய அருள் கடாட்சம் வந்து எதுக்கு கிடைக்கும் அப்படின்னா செவ்வாழைக்கு கிடைக்கும். அந்த செவ்வாழை பழத்தை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. 2 பழங்கள் வாங்கி வச்சு ஆண்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. அப்படி முருகப்பெருமான் வழிபாடு பண்ணும்போது கந்த சஷ்டி கவசம் பாடலாம், இல்லை அப்படின்னா முருகனுடைய மாறல் வேல் பாடலாம். நீங்கள் உங்களுடைய மனசுக்கு பிடிச்சது எந்த ஒரு வழிபாடு இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு ஸ்தோத்திரம் இருந்தாலும் சரிதான், அதை தாராளமாக சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆண்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 சுக்கிரஹோரை, மதியம் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை.
அதேமாரி பார்த்தீங்கன்னா நைட்டு, ஐயா நான் வேலைக்கெல்லாம் போவேன், காலையிலே கிளம்பி போயிடுவேன், போய் எனக்கு மதியம் வந்து கும்பிட முடியாது, மார்னிங் வந்து எனக்கு வேலைகள் இருக்கும், இந்த வீட்டில் வேலைகள் அவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் வந்து இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள் சுக்கிரஹோரை வந்தோடனே பார்த்தீங்கன்னா நல்லா குளிச்சுட்டு வந்து முருகப்பெருமானுக்கு மாலை, செவ்வரளி மாலை போடுங்க. செவ்வரளி மாலை போட்டு இந்த செவ்வாழை பழம் நெய்வேத்தியம் பண்ணுங்க. நெய்வேத்தியம் பண்ணி உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஸ்தோத்திரங்கள் எல்லாமே சொல்லுங்க. இல்லை கந்த சஷ்டி கவசம் பாடலாம், என்ன வேணாலும் பண்ணுங்க. அதேமாரி பெண்கள் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே செவ்வாய் ஹோரை, மதியம் வந்து 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை, இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை. சரிங்களா? பெண்கள் வந்து ரொம்ப பேர் இப்போ எல்லாருமே வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான மணாளன் அமையணும் அப்படின்னா செவ்வாழை பழத்தை வாங்கி வச்சு அந்த முருகப்பெருமான், நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், முருகப்பெருமான் வந்து தனித்த முருகப்பெருமான் வந்து நம்ம வழிபாடு பண்ணுறதுங்கிறது வீட்டில் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்கள் திருமணம் நடக்கணும் அப்படின்னா வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் ஃபோட்டோவை வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்முடைய பூஜை அறையிலே வந்து எப்போவுமே தனித்த தெய்வங்களாக இருக்கிற மாதிரி வந்து நம்ம வச்சுக்க கூடாது. எப்போவுமே பெருமாள் அப்படின்னா திருப்பதி, சரிங்களா? திருப்பதி பெருமாள் அப்படின்னா பத்மாவதி தாயாருடன் சேர்ந்த பெருமாளை வைத்து வணங்குவது மிக மிக சிறப்பு, மிக மிக அற்புதம். அதே மாதிரி முருகப்பெருமான் அப்படின்னா முருகருமே பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடியவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அப்படின்னா குடும்ப சமேதராக இருப்பார். சரிங்களா? குடும்ப சமேதரா அந்த நந்தி பகவான் மேலே சிவன், பார்வதி, விநாயகர், முருகப்பெருமான் எல்லாரோடையும் சேர்ந்த மாதிரி இருப்பாங்க. இப்படி குடும்பத்தோடு இருக்கிறவங்களை நாம வணங்கும் போது மிக மிக அற்புதமான பலன்கள் எல்லாமே கொடுக்கும். அதேமாரி வந்து செவ்வாய்க்கிழமைக்கு வந்து பெண்கள் இரவு 8 to 9, மதியம் பார்த்தீங்கன்னா 1 to 2, அதிகாலையில் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் பார்த்தீங்கன்னா 6 to 7, இந்த டயத்தில் நல்லா குளிச்சுட்டு நீங்கள் இந்த வழிபாடு வந்து பண்ணுங்கள். ரெகுலராக நீங்கள் பண்ண பண்ண உங்களுடைய மன வாழ்க்கை வெகு விரைவில் உங்களை தேடி வரும். நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னா, ஐயா நான் வந்து வீட்டில் இந்த வழிபாடெல்லாம் பண்ணுறேன், நான் வந்து எனக்கு ஒரு கோவில் ஒன்று சொல்லுங்க, அந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வரணும் அப்படின்னா திருத்தணி முருகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சரிங்களா? ரிஷபராசிக்காரங்க திருத்தணி முருகப்பெருமான் மிகப்பெரிய அற்புதங்களை நடத்துவார் உங்களுடைய வாழ்க்கையில். திருத்தணி முருகப்பெருமான் கோவிலுக்கு உங்களுடைய நட்சத்திர நாள் அன்னைக்கு போங்க, அதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நட்சத்திர நாள் அன்னைக்கு போய் அங்கே போய் அர்ச்சனைகள் பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு அந்த கோவிலில் 1 மணி நேரம், சரிங்களா, அந்த சன்னதியில் 1 மணி நேரம் குறைந்ததாக, அதாவது 24 நிமிடம் ஒரு நாளைக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த டைம் வந்து அங்கே உட்காருங்க. அங்கே அர்ச்சனை செய்யக்கூடிய அந்த தேங்காய் பழம் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சாப்பிடுங்க. சரிங்களா? அங்கே போகும்போதுமே வந்து செவ்வாழை பழம் வாங்கிட்டு போங்க. செவ்வாழை பழம் வச்சு முருகப்பெருமானுக்கு கும்பிடுங்க. அதேமாதிரி அடிக்கடி கல்யாணம், நண்பர்களுக்கு மேரேஜ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரியான விசேஷங்களுக்கு வந்து நீங்கள் போக போக திருமண வாய்ப்பு உங்களை தேடி வரும்.